விருதுநகர் தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடும் விஜயபிரபாகரனும் அதற்கு ஆப்போசிட்டில் போட்டியிடும் மாணிக்க தாகூரும் இருவருக்கிடமே என்ன ஒரு வித்தியாசம் என்றால், 3 வருஷமாக எம்பியாக இருந்தவர் தான் மாணிக்க தாகூர் அவர்கள். விஜயபிரபாகரன் அவர்கள் இதுதான் முதல் முதலில் களத்தில் இறங்கிறார். விஜயபிரபாகரன் அவர்களே சொல்லியிருக்கார், முதல் நாள் பிரச்சாரத்திற்கு போன உடனே எனக்கு உடம்பு கொஞ்சம் ஃபீவர்லாம் முடியாமல் அப்படியே போய் சோர்ந்து ரூமில் படுத்துட்டேன். திரும்ப ரெண்டாவது நாள் அப்படியே இருந்தது. அப்புறம் ஒரு 2-3 நாள் கழித்த பிறகு பிரச்சாரத்தை மக்களை போய் எல்லாரையும் சந்தித்து எல்லா இடத்துலையும் போகிறது, இது வந்து எனக்கு கொஞ்சம் புதிதுதான். அப்பா கூட எல்லா இடத்துக்கும் போயிருந்தாலும் தனியாக அரசியலில் இப்போ முழுசாக உள்ளே இறங்கி வந்து பேசுகிறது கொஞ்சம் இருக்குது. இதுக்கு முன்னே பேசுனதை விட இப்போ நல்லா பேச்சாற்றல் அதிகமாக பேசக்கூடியவராக விஜயபிரபாகரன் இருக்கிறாரு. கரெக்டாக மக்களிடம் என்ன பேசணும், எப்படி பேசணும்னு தெரிஞ்சு புரிஞ்சு பேசுறாரு. ஒரு டயத்தில் கேப்டனா கெத்தான்னு சொல்லிட்டு அது ஆரம்ப காலகட்டத்தில் பேசினாது, அது வைரல் ஆயிருச்சு. இருந்தாலும் இப்போ தெளிவாக விருதுநகர் தொகுதி மக்களிடம் எல்லாரு கூடயும் இருந்து, பாலாஜி அண்ணா எல்லாரு கூடயும் இருந்து நல்லா பிரச்சாரம் பண்ணதாரு. ஏடிஎம்கே கூட்டணி மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டணி தான். நிச்சயம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். உங்களுக்கு வந்து ராதிகாவா இல்லை மாணிக்க தாகூர் இருவருக்குமே யார் நீங்கள் நினைப்பீங்க அப்படின்னா, மாணிக்க தாகூர் அவர் தான். அவர் தான் இங்கே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. காமராஜர் காலத்திலேருந்து காங்கிரஸ் அப்படியே அவங்க திமுக எல்லாருமே ஓரளவு சப்போர்ட்டில் இருந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறது அவங்க தான். எலெக்ஷனில் இப்போ மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த பிறகு அந்த 2ஆம் தேதி பார்ப்போம் என்ன நிலவரம் என்று தான் தெரியும். மக்களோட கையில் தான் இருக்குது, மக்கள் வாக்களிக்கிறத பொறுத்து தான் இருக்குது. கட்டாயம் மக்கள் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தால் இந்த தொகுதியில் இருந்து இந்த மக்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் செய்து கொடுப்பேன். இந்த நிலவரத்தை நான் எதற்கு இப்போ சொல்கிறேன்னா, அப்பா இருந்த காலகட்டத்திலேருந்தே சில விஷயங்கள் இது பண்ணியிருக்கணும். என்னை நடிகனாக்குன்னு நினச்சாரு. அப்போ வந்து நான் கொஞ்சம் இதாக இருப்பேன், உடம்பெல்லாம் குறைச்சி இப்போ அரசியலில் முழுமையாக இந்த மக்களுக்கு ஒரு சேவையாக வரணும். இப்போ அம்மாவும் வந்திருக்கிறாங்க, தம்பி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சாரம் பண்ணுறாரு. கட்டாயம் இது அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும் என்று நம்பிக்கையோடு செயல்படுகிறேன் என்றார்.